ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, கிருஷ்ணரின் விசேஷ வைபவங்கள். வழங்கியவர் ஸ்ரீதர ஸ்ரீனிவாச தாஸ் பிரபு அவர்கள். பௌதீக உலகில் எப்போதெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்போதெல்லாம் தாம் அவதரிப்பதாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகின்றார். அவதாரம் என்பது பகவான் தமது சொந்த உருவில் ஆன்மீக உலகிலிருந்து இறங்கி வருவதை குறிக்கின்றது. அவ்வாறு அவர் வரும்போது மனித உருவம், விலங்கு உருவம், பாதி மனித பாதி விலங்கு உருவம், ராம, வராக, நரசிம்ம என பல்வேறு ரூபங்களில் தோன்றுகிறார். இந்த ரூபங்கள் சாதாரண பௌதிக தோற்றங்கள் அல்ல. மாறாக இவர்கள் அனைவருமே பூரண ஞானத்தையும் பூரண ஆனந்தத்தையும் நித்தியமாக பெற்றவர்கள். சச்சிதானந்த பகவானின் அவதாரங்கள் எண்ணில் அடங்காதவை என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகின்றது. அவரது வைபவங்களும் கணக்கிட முடியாதவை. அவர் கிருஷ்ணராக அவதரிக்கும் போதும் இதர அவதாரங்களை போன்றே அதி அற்புதமான லீலைகளை புரிகிறார். இருப்பினும் அவர் தமது சுயரூபமான கிருஷ்ணர் உருவில் வேறெந்த அவதாரமும் வெளிப்படுத்தாத விசேஷ வைபவங்கள் பலவற்றை வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த விசேஷ வைபவங்களை சாஸ்திர பிரமாணங்களோடு வழங்குவதே இக்கட்டுரையின் நோக்கம். கிருஷ்ணரின் அவதார குறிப்பு. நாம் வாழும் இந்த கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்கள் நீடிப்பதாகும். இதற்கு முந்தைய யுகங்களான துவாபர, திரேதா, சத்திய யுகங்கள் கலியுகத்தை காட்டிலும் முறையே ரெண்டு, மூன்று, நான்கு மடங்குகள் அதிகமாக நீடிப்பவை. இந்த நான்கு யுகங்கள் ஒன்று கூடி நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் நீடிக்கின்றன. இவ்வாறு ஆயிரம் யுகங்களை கொண்டதே பிரம்மதேவரின் ஒரு பகல், அதாவது பன்னிரண்டு மணி நேரம். அதே அளவை கொண்டது அவரது ஓர் இரவு. நமது கணக்கின்படி எண்பத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரம் தர ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் பிரம்மதேவரின் அந்த ஒரு நாளில் பகவான் கிருஷ்ணர் தாமே சுயமாக இந்த பௌதிக உலகில் அவதரிக்கின்றார் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இருப்பினும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முற்றிலும் சுதந்திரமானவர் என்பதால் அவர் எந்த நியதிக்கும் அப்பாற்பட்டவர், தமது சொந்த விருப்பத்திற்கேற்பவே அவதரிக்கிறார் என்பதையும் நாம் அறிவது இன்றியமையாததாகும். பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் தசாவதாரம் எனப்படும் பத்து அவதாரங்கள் மிகவும் பிரபலமானவை. சிலர் பகவான் அவதாரங்கள் மொத்தம் பத்து தான் என்று தவறாக எண்ணுகின்றார்கள். உண்மையில் அவரது அவதாரங்கள் ஆற்றின் நீரோடை போன்று எண்ணற்றது என்றும் அந்த அவதாரங்கள் அனைவரும் பகவானின் கிருஷ்ணரின் அம்சம் அல்லது அம்சத்தின் அம்சம் என்றும் பகவான் கிருஷ்ணரே அனைத்து அவதாரங்களின் மூலமான ஸ்வயம் பகவான் என்றும் ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று பதங்கள் இருபத்தாறிலிருந்து இருபத்தெட்டு வரை தெளிவுபடுத்துகிறது. பகவானின் அவதாரங்களை பற்றிய இதுபோன்ற தகவல்களை பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டார்கள்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வைபவங்கள். பகவானின் அவதாரங்களை போன்றே அவரது நாமம், ரூபம், குணம், லீலை முதலியவையும் நமது சிந்தனை கெட்டாத எண்ணிலடங்காத நிலையில் இருக்கின்றன. இருப்பினும் பகவானின் வைபவங்களை அறுபத்தி நாலு வகைகளாக வகுத்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்து எனும் நூலில் விளக்கியுள்ளார். பகவானின் அம்சங்கள் என்னும் முறையில் தனிப்பட்ட ஜீவன்கள் மிக குறுகிய அளவில் அந்த வைபவங்களில் ஐம்பது வைபவங்களை வெளிப்படுத்த முடியும். வேறு விதமாக கூறினால் ஜீவன்களிடம் இந்த ஐம்பது வைபவங்களும் மிகச் சிறிய அளவில் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் பரமபுருஷ பகவானிடம் முழுமையாக உள்ளன. இந்த ஐம்பது குணங்கள் மட்டுமின்றி என்றும் மாறாத நிலை, அனைத்தையும் அறிந்த நிலை, எப்போதும் புத்துணர்வுடன் இருத்தல், சச்சிதானந்த சரீரம், யோக சித்தியின் பக்குவம் ஆகிய ஐந்து குணங்களையும் கிருஷ்ணர் முழுமையாக பெற்றுள்ளார். பிரம்மாவிடமும் சிவபெருமானிடமும் இக்குணங்கள் ஓரளவு காணப்படுகின்றன. பகவான் விஷ்ணு அல்லது கிருஷ்ணரோ இந்த ஐம்பத்தைந்து குணங்களுக்கு அப்பால் ஐந்து விசேஷ குணங்களை பெற்றுள்ளனர். அசிந்திய சக்தி, சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சக்தி, தமது உடலிலிருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் சக்தி, அவதாரங்களின் ஆதி மூலமாக இருத்தல், தன்னால் வதம் செய்யப்படும் எதிரிகளுக்கும் முக்தி அளித்தல், முக்தி பெற்ற ஆத்மாக்களையும் கவரும் சக்தி. இந்த அறுபது குணங்கள் மட்டுமின்றி லீலா மாதுரியம், இனிமையான லீலைகள், பிரேமையில் மூழ்கிய பக்தர்களால் சூழப்பட்டிருக்கும் பிரேம மாதுரியம், அனைவரின் உள்ளங்கவரும் வேணுகானம் வேணு மாதுரியம், ஈடு இணையற்ற வடிவழகு ரூப மாதுரியம் ஆகிய நான்கு விசேஷ குணங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். இவை பகவானின் வேறு எந்த ரூபத்திலும் காணப்படுவதில்லை எனும் பட்சத்தில் தேவர்களையோ மனிதர்களையோ குறித்து என்ன சொல்வது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிறுவனாக இருந்தபோது எண்ணற்ற கோப நண்பர்களாகவும் கன்றுகளாகவும் விரிவடைந்து பிரம்மதேவருக்கே பிரமிப்பூட்டினர். கிருஷ்ணரின் நான்கு விசேஷ வைபவங்கள். லீலா மாதுரியம். கிருஷ்ணரின் ரூபத்தில் பகவான் நிகழ்த்தும் லீலைகள் அவரது இதர லீலைகளை காட்டிலும் மிகவும் இனிமையானவை என்பதை அனைவரும் அறிவர். ஏராளமான லீலைகளுக்கு மத்தியில் கோபியர்களுடனான ராச நடனம் லீலையினை கிருஷ்ணர் மீண்டும் மீண்டும் நிகழ்த்த ஆவல் கொண்டுள்ளார் என்று பிருகத் வாமன புராணம் தெரிவிக்கின்றது. பல்வேறு அவதாரங்களில் பகவான் அரங்கேற்றிய லீலைகள் அனைத்துமே மனோரஞ்சனமானது என்ற போதிலும் கிருஷ்ண ரூபத்தில் அவர் புரிந்த லீலைகள் தெய்வீக ஆனந்தத்தை பெருகச் செய்கின்றன. அவற்றுள் ராச கிரீடை பரமமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரஜபூமியில் லீலைகளை நிகழ்த்தி கோபியர்களின் மீது பொழிந்த கருணையானது பிரம்மா, சிவன் முதலியோர் மட்டுமின்றி அவரது பத்தினியும் மார்பிலிருந்து ஒருபோதும் விலகாதவளுமான லக்ஷ்மி தேவிக்கு வழங்கிய கருணையை காட்டிலும் அதிகமானது என்று ஸ்ரீமத் பாகவதம் பத்தாம் காண்டம் ஒன்பதாம் அத்தியாயம் பதம் இருபதில் குறிப்பிடுகிறது. மேலும் கோபியர்களின் மீதும் இதர விருந்தாவன வாசிகளின் மீதும் கிருஷ்ணர் பொழிந்த கருணையும் கரிசனமும் ஈடு இணையற்றவை என சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தின் வெவ்வேறு இடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரே நேரத்தில் பல ரூபங்களை ஏற்கும் அதி அற்புத லீலைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பல முறை புரிந்துள்ளார். சிறுவனாக இருந்தபோது அவர் தமது எண்ணற்ற கோப நண்பர்களாகவும் கன்றுகளாகவும் தாமே விரிவடைந்து படைப்பின் இறைவனாக திகழும் பிரம்மதேவருக்கே பிரமி பூட்டினார். ராச நடனத்தின் போது அங்கிருந்த எண்ணிலடங்காத கோபியர்களுடன் சிருங்கார ரசத்தை அனுபவிப்பதற்காக அவர் அத்தனை வடிவங்களாக விரிவடைந்தார். பின்னர் ஒரே நேரத்தில் ஏழு ரூபங்களை தரித்து ஏழு காளைகளை அடக்கி சத்யா என்னும் இளவரசியை சுயம்வரத்தில் மணந்தார். இந்த லீலையை பகவானின் பெரும் பக்தர்களான ஆழ்வார்கள் பல பாசுரங்களில் போற்றி பாடியுள்ளனர். நரகாசுரன் என்னும் அசுரனை கொன்று அவன் கடத்திய பதினாறாயிரம் இளவரசிகளை அவர்களது கோரிக்கையின்படி கிருஷ்ணர் திருமணம் புரிந்த போது அவர்கள் ஒவ்வொருவரையும் வெவ்வேறு இடத்தில் ஒரே நேரத்தில் விரிவடைந்து மணந்ததோடு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட மாளிகை அமைத்து தெய்வீக குடும்ப வாழ்வில் ஈடுபட்டார். பின்னர் தமது நெருங்கிய தோழனான அர்ஜுனனுக்கு குருட்சேத்திர போர்க்களத்தில் விஸ்வரூபத்தையும் நான்கு கர ரூபத்தையும் காட்டினார். ஒரு முறை அர்ஜுனனை தம்முடன் ரதத்தில் அழைத்துச் சென்று பிரம்மஜோதியை தாண்டி விரஜா நதியில் அனந்த சேஷரின் மீது சயனிக்கும் மகாவிஷ்ணுவையும் தம்மையும் ஒரே சமயத்தில் காணும் அதி அற்புத தரிசனத்தை அர்ஜுனனுக்கு வழங்கி மகிழ்வித்தார். இவ்வனைத்து லீலைகளையும் அறிந்து மகிழ ஸ்ரீல பிரபுபாதரின் கிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எனும் புத்தகத்தை வாசகர்கள் வாங்கி படித்தல் நன்று. கிருஷ்ணரின் குழலோசை அசையா உயிரினங்களை அசையச் செய்கிறது, அசையும் உயிரினங்களை அசையாமல் ஸ்தம்பிக்கச் செய்கிறது. இதுவரை லீலா மாதுரியம் பற்றி பார்த்தோம். இனி அடுத்ததாக பிரேம மாதுரியம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருபோதும் தனித்து காணப்படுவதில்லை. அவர் எப்போதும் பிரேமையில் மிக உயர்ந்த இறை அன்பில் மூழ்கிய பக்தர்களால் சூழப்பட்டிருந்தார். பகவான் கிருஷ்ணரை காண்பதில் பேரானந்தம் அடையும் கோபியர்கள் அந்த கண்கொள்ளா காட்சிக்கு தங்களது இமைகள் இடையூறாக இருப்பதாக கருதி அதனை அவ்வாறு படைத்த பிரம்மதேவருக்கு தெய்வீக கண்டனம் தெரிவித்தனர். கண் இமைக்கும் வேளையில் கிருஷ்ணரை காணாத பிரிவு கூட கோபியர்களின் மனதில் பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. ஓர் அரசனை அவனை சூழ்ந்திருக்கும் பரிவாரங்களுடன் நாம் புரிந்து கொள்வதை போன்றே பகவான் கிருஷ்ணரை அவரை எப்போதும் சூழ்ந்திருக்கும் இடையர் குல தோழர்கள், கோபியர்கள், தாய், தந்தை, பிரஜவாசிகள் முதலியோருடன் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கிருஷ்ணரின் மீது கொண்டுள்ள தெய்வீக பேரன்பு ஈடு இணையற்றதும் மிகவும் இனிமையானதும் ஆகும். அடுத்ததாக வேணு மாதுரியம். கிருஷ்ணர் என்றால் எல்லார் மனதிலும் தவறாது தோன்றுவது அவரது புல்லாங்குழல். அந்த குழலோசை வேணுகானம் பிரம்மா, சிவன், இந்திரன் என மிக உயர்ந்த தேவர்களையும் பண்டிதர்களையும் பிரமிக்க வைக்கிறது. அவர்கள் உடனே அடிபணிந்து அந்த தெய்வீக குழலோசையின் தன்மைகளை ஆராய்வதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் குழலோசை அசையா உயிரினங்களான மலை, ஆறு, மரம் முதலியவற்றை அசையச் செய்கிறது. அசையும் உயிரினங்களான பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் முதலியவற்றை அசையாமல் ஸ்தம்பிக்க செய்கிறது.
பால் பருகும் கன்று குட்டியும் வாயிலுள்ள பாலை கூட விழுங்காமல் ஸ்தம்பித்து நிற்கின்றது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி விதக்த மாதவ எனும் நூலில் கிருஷ்ணரது வேணுகானம் உடுக்கை வாசிப்பதிலிருந்து சிவபெருமானை தடுத்து விடுகிறது என்றும், சனகாதி குமாரர்களின் தியானத்தை கலைத்து விடுகிறது என்றும், தாமரையில் அமர்ந்து படைப்பில் ஈடுபட்டிருக்கும் பிரம்மதேவரை திகைக்க வைக்கிறது என்றும், அமைதியுடன் எல்லா பிரபஞ்சங்களையும் தாங்கி நிற்கும் அனந்த தேவரை இங்கும் அங்குமாக ஆடச் செய்கிறது என்றும், பிரபஞ்சத்தின் அடுக்குகளை துளைத்து ஆன்மீக வானை அடைகிறது என்றும் வர்ணித்துள்ளார். கிருஷ்ணரால் வெளிப்படுத்தப்பட்ட இந்த விசேஷ வைபவம் அவரின் வேறு எந்த அவதாரத்திலும் தென்படாத ஒன்றாகும். அடுத்ததாக ரூப மாதுர்யம். ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவுருவத்தின் அழகு எவ்வளவு வசீகரமானது என்பதை கூற தேவையில்லை. கிருஷ்ணர் எனும் சொல்லிற்கே வசீகரமானவர் என்றுதான் பொருள். அவரது பேரழகு கண்களை பறிப்பதால் அவரது திருமேனியை அலங்கரிக்க எந்த ஆபரணமும் தேவையில்லை. மாறாக அவரது திருமேனியின் அழகு அந்த ஆபரணங்களுக்கு அழகூட்டுகிறது என்று ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாம் காண்டம் அத்தியாயம் ரெண்டு பதம் பன்னிரண்டில் தெரிவிக்கின்றது. கிருஷ்ணரின் வடிவழகில் திடமான மனம் கொண்ட ஆண்களும் பெண்களும் கூட மயங்குகின்றனர். மற்றவர்களை பற்றி என்ன சொல்வது? ஸ்ரீமத் பாகவதம் பத்தாம் காண்டம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது பதம் நாற்பது. உண்மையில் ஒரு முறை பளபளக்கும் மணிகள் பதித்த தரையில் தமது பின்பத்தை கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் தாமே தமது ரூபத்தினால் கவரப்பட்டார். அந்த தெய்வீக நிழலை தழுவி தெய்வீக ஆனந்தத்தை அடைய விரும்பினார். இந்த அறுபத்தி நாலு தெய்வீக குணங்களை பற்றி கருத்து தெரிவிக்கையில் பகவான் கிருஷ்ணரே எல்லா இன்பத்தின் இருப்பிடம் என்றும் அவரது தெய்வீக வைபவங்கள் கடலை போன்றவை என்றும் ஸ்ரீல பிரபுபாதர் வர்ணித்துள்ளார். கடலை போன்றே வைபவங்கள் அளவிட முடியாதவை என்ற போதிலும் அந்த கடலின் தன்மையை அறிய அதன் ஒரு துளியை சோதித்தால் போதுமானதாகும். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அருளியுள்ள பகவான் கிருஷ்ணரின் விசேஷ வைபவங்களை படிப்பதன் மூலமே அவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீல ரூபகோஸ்வாமியின் அடிச்சுவடுகளை பற்றி கொண்டால் மட்டுமே பகவான் தமது முந்தைய அவதாரங்களில் ஒருபோதும் வழங்கிடாத கருணையை கிருஷ்ணர் தமது சுய உருவில் எவ்வாறு வழங்கினார் என்பதையும் விருந்தாவனவாசிகள் அனைவரையும் எவ்வாறு பேரானந்தத்தில் மூழ்கச் செய்தார் என்பதையும் நம்மால் உணர முடியும். குறிப்பு: இந்த நான்கு விசேஷ வைபவங்களை பக்தி ரசாமிருத சிந்து எனும் நூலில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மேலும் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். இவற்றை ஆழ்ந்த விளக்கங்களோடு அறிந்து கொள்ள அந்நூலிற்கான ஸ்ரீல பிரபுபாதரின் உரையினை வாசகர்கள் வாங்கி படிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.